என்ன சாப்பாடுண்ணே?
எல்லாம்
கருவாட்டு குழம்பு.
கருவாடு வேணுமாண்ணே?
கருவாட்டு குழம்பா?
ஆமாம்.
இந்த கிடாக்கறி
நெத்திலி மீன்
ஆறு எடுத்துக்கோங்க. மெயினாடா காணவில்லை.
அவர் தான் மெயின் எங்களுக்கு.
சந்தன
நீங்கள் என்ன சாப்பாடுண்ணே?
சிக்கன் என்னது
சார் இது சாம்பாரியா?
சாம்பாரா?
ஆமாம்.
ம்,
கொண்டா அந்த குழம்பு காட்டிக்கிறது
சாம்பார் குழம்பு. இது காலிஃப்ளவரா?
இது காலிஃப்ளவர்.
போதும்.
சாப்பிடலாண்ணே?
சாப்பாடு தான் அவங்க குழம்பு, அதே கருவாட்டு குழம்பு தான்.
கருவாட்டு குழம்பு தானே?
ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கணும்.
ஓ சரி.
எங்கள் ஓனர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
அதெல்லாம் இல்லை.
இப்போ நீங்கள் எல்லோரும் என்ன வேலைண்ணே?
நாங்கள் வந்து
கொத்தவரை
கட்டட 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 வேலை.
கொத்த வேலை, மேஸ்திரி,
கட்டட வேலை.
கட்டட வே கட்டட வேலையா?
கட்டட வேலை,
கொத்தனாரை வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க.
எல்லாருமே வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்துடுவீங்க?
ஆமாம் ஐயா.
வீட்டிலேருந்து சாப்பாடு.
ஆ, இன்றைக்கி உங்களோட சாப்பாடு வந்து கருவாட்டு குழம்பா?
ம்
ஆமாம், கருவாட்டு குழம்பு,
நெத்திலி மீன் கருவாடு.
ஆமாம்.
நெத்திலி மீன் கருவாடு.
இந்த காரணம் கொண்டு
இந்த வேலைக்கு கருவாட்டு குழம்பு சாப்பாடு மெயினாக இருக்கும்.
சரியாண்ணே?
ஆ,
நீங்கள் என்ன சாப்பாடுண்ணே?
என்ன சாப்பாடு?
நான் மீன் குழம்பு.
மீ மீன் குழம்பா?
மீன் குழம்பு. ம்.
மீனை பிடிச்சி காட்டணுமா?
ஆ
ஆ, காட்டு அப்படி ஊற்றி மேலே வை.
ஆமாப்பா.
ம்
என் பொண்டாட்டி மேலே கேஸ் கொடுக்க முடியாமல் கொடுத்துருங்க.
ம்
சூட மீனாண்ணே?
ஆ,
எல்லாம் நல்ல சாப்பாடாக சாப்பிடுவோம்.
இது சாலை மீன்
சாலை சாலை.
இது
கருவாடு, சாலை மீன் கருவாடு.
ஆ
மீன் குழம்பு, கருவாட்டு கூட்டா?
ம் ம்
ஆ பொரியல்.
மண் விழுந்துருப்பாரு. சட்டி காலி பண்ணியாச்சு.
கருவாட்டு கூட்டு, மீன் குழம்பு.
ஆமாம், திடீர்னு நம்மளை எப்படி கேட்டு
அது துவையில கீழே கொண்டு வந்தேன்னா உங்களுக்கு ஏதாவது கொடுப்பாங்க.
ம் காட்டுக்குள்ளே பிடிச்சி சாப்பிட்றது
ஆ
ஆனால் இது போல் நீங்கள் வேலைக்கு வந்த நேரங்களில் வீட்டிலேருந்து குழம்பு கொடுத்து வர்ற குழம்புகளே ரொம்ப உங்களுக்கு பிடித்தமான குழம்புனா எதுண்ணே?
ஆ
எனக்கு சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும்.
சாம்பார் தான்.
ம் எல்லாருமே ஒன்று போல் நல்லா சாப்பிடுவோம்.
ம். ஆ,
நெத்திலி மீன் கருவாடு அன்னைக்கு கொஞ்சம் நல்லா சாப்பாடு கொஞ்சம் நல்லா போகும், அதிகமாக போகும்.
அதிகமான
காரசாரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்
என்னதுண்ணே?
ஆமாம்.
ம்
காரசாரமாக சாப்பிட்டா இந்த முரட்டு வேலைக்கு நல்லாயிருக்கும்.
கட்டட வேலைக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ம். இப்போ நீங்கள் வந்து கருவாடு சில பேர் வந்து ரசத்துக்கு அந்த மாதிரி கொண்டு வருவாங்க பொரிச்சு.
ஆமாம்.
நீங்கள் இப்போ மீன் குழம்புக்கும் கருவாடு தான்.
ம்
ஆ
எடுக்க தான்.
ம்
வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி அப்படி சாப்பிடுங்க.
ஆ.
அவ்வளோ. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வேறு என்ன.
ம் இந்தாங்க, எடுத்துக்கோங்க.
மீன் கட்டுறது
இது என்னைக்கு வரும்?
நெத் நெத்திலி கருவாடு நல்லா உரப்பு இருக்கும், ஊற்றிக்குவோம்.
மீனா கரைஞ்ச மீனை ஏன்ட்ட கொடுத்துருக்காங்க. நீ யாரு கரைஞ்ச மீனை ஏன்ட்ட கொடுத்தேன். அந்த கருவாடு சொல்கிறாரு.
வேற இந்த மீன் சாப்பாடு மேலே குழம்பு தோணும்.
நான் தொடவே இல்லையா, ஒரு நம்பிக்கை தான் தருவீங்கன்னு.
போனால் போக தானம் தர்மம் தானம் தர்மம் தடை போகத்தான் செய்யணும்.
பிணையண்ணே, பிணைஞ்சிங்க பிணைஞ்சிங்க.
அடுத்தால கொடுக்கணும்னா பெருமைக்கு கிணத்து புள்ள கொடுத்துட்டு இங்கிட்டு போய் தாங்கன்னா அப்புறம் அதில் என்ன இருக்குது?
சரி எடுத்துட்டு தருவீங்க பார்த்தா. தூக்குங்க.
நல்லா எடுத்து போட்டுக்கணும்.
எடுத்துறேண்ணே.
ஆமாம், அவர் மீச அவர் தான் எங்களுக்கு மேய்ச்சி. ஏற்கனவே கேபிள்.
மீன் நல்லா இருக்குல்ல?
இதான் எங்கள் கம்பெனி.
கருவாடு நல்லா இருக்குல்ல? மீன் வந்து இந்த பக்கத்து
அதான் நல்லா இருக்கா
மீன் நல்லா
கருவாடுன்னா?
இருக்கு. இது என்னது?